என்னடி சொல்றா? பூனை சிலை நம்ம வீட்டு முன்ன நிக்கா? அப்படின்னா எத்து? அடுத்தது நான் தானா?
அந்த பூனை சிலையோட அடுத்த டார்கெட். சரியா சொன்னடே, அந்த பூனை சிலையோட அடுத்த டார்கெட் இந்த ராணி அம்மாள் தான். ஹலோ, இன்ஸ்பெக்டர் ஸ்பீக்கிங். கேக்குதா? கேக்குதா? ஹலோ, ஹலோ, கேக்குதா? கேக்குதா? ஏட்டையா ரிப்போர்ட்டிங் சார், நீங்க பேசுறது எனக்கு கேக்குது. ஏட்டையா, அங்க எல்லாமே சேஃப் தானே? ஆமாங்க ஐயா, இங்க ஒரு ப்ராப்ளமும் இல்ல ஐயா. அந்த பூனை சிலையும் கூண்டுக்குள்ள பத்திரமா தான் கிடக்கு, எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லைங்க ஐயா. Very good, very good. என்ன ப்ராப்ளம் நடந்தாலும் உடனடியா ரிப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா?
பாத்தியாடா முனியாண்டி, கதவை திறந்தா நல்லா பல்ல காட்டிட்டு பேசலாம். அதை விட்டுட்டு காத்துக்குள்ள குச்ச சொருகிட்டு ஏதோ ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி பேசிட்டு கிடக்குறானுங்க.
ஏம்மா, சத்தமா பேசாதியம்மா, அவிய காதுல கேட்டுற போகுது.
ஏமா, நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டாம், எல்லாமே சேஃபா தான் இருக்கு.
பைய தூக்கிட்டு துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓட்டமா ஓடி இருக்கலாம். ஆனா இவ்ய என்னடான்னா பெரிய ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காவோ.
Hello, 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 ஐயா, ஐயா. ஹலோ, இன்ஸ்பெக்டர் ரிப்போர்ட்டிங், நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஐயா, நான் தான்யா வயக்காட்டு வரதராஜ் பேசுறேன்.
வயக்காட்டு வரதராஜா? வரதராஜ், சொல்லு வரதராஜ்.
ஐயா, எங்க ஒரு விளக்கு கொடைய பிடிச்சிட்டு நடந்து வந்துட்டு இருக்கு ஐயா.
ஹலோ வரதராஜ், என்னையா சொல்றா? கொடை உன் வயல்ல வந்துட்டு இருக்குதா?
ஆமாங்க ஐயா, அந்த கொடை நீங்க இருக்கிற அந்த திசை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது.
ஹலோ, ஹலோ, வரதராஜ், வரதராஜ், ஏதாச்சும் பேசுடே. ஹலோ வரதராஜ், வரதராஜ். அச்சச்சோ. ஹலோ, ஏட்டையா, ஏட்டையா. ஐயா, என்ன விஷயங்க ஐயா? சொல்லுங்க ஐயா. ஏட்டையா, அந்த கொடை பிடிச்ச மர்ம உருவம் நம்மளை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க, ஸ்டே அலர்ட். ஓகேங்க ஐயா. எடே, அந்த உருவம் நம்மளை நோக்கி தானே வந்துட்டு இருக்குது, எல்லாரும் ரெடியா இருங்க. Okay sir.
எடே, எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடே. ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்துட்டு ஒரு சாதாரண கொடைக்கு பயப்படக்கூடாதுல. வாங்கடே, நாம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அந்த கொடையை பிடிப்போம், வாங்க. எடே, யாரும் கொடைய விட்டுறாதீங்க. ஹலோ ஹலோ, ஏட்டையா ஏட்டையா, என்னாச்சு என்னாச்சு? Hello hello hello.
எடே, என்னாச்சுடே? ஏன் கத்துற?
ஏம்மா, காதுல ஏதோ பட்டாசு சத்தம் கேட்டுச்சுமா. ஓ my God, அந்த கொடை பிடிச்ச உருவம் தான் கதவை தட்டுதுன்னு நினைக்கேன்.
ஏமா, நான் தான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன்ல, இந்த போலீஸ் எல்லாம் நம்பாதீங்க நம்பாதீங்க, அவியெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டாவன்னு. என் பேச்ச யாராச்சும் கேட்டீங்களா?
அச்சச்சோ, அந்த பூனைச்சல கதவை உடைச்சிட்டு வரப்போகுதுன்னு நினைக்கேன். இந்தாமா, ஏய், அந்த பியாய உங்களை ஆம்லெட் மாதிரி பொரிச்சு எடுக்க போது நீங்க பல்லையா காட்டிட்டு கிடக்கிய.
எடே, அந்த பியாயி இப்ப முன் வாசல் கதவை தானே தட்டிட்டு கிடக்கு. வாங்கடே, நாம எல்லாரும் பின் வாசல் கதவு மூலியமா தப்பிச்சு ஓடிடுவோம்.
ஏ அப்பா, இந்த செத்தோண்ட ரூமுக்கு பின் வாசல் வேற கிடக்கா? அம்மா, அப்ப சரிம்மா, வாங்க எல்லாரும் தப்பிச்சு ஓடிடுவோம்.
எடே போலீஸ், முட்டை கண்ணா மாதிரி திரு திருன்னு முழிக்கிற வேலையை விட்டுப்புட்டு மடமடன்னு எங்க பெரத்தால ஓடியா.
இல்லம்மா, நான் ஒரு தைரியமான போலீஸ் ஆபீசர். நீங்க எல்லாரும் தைரியமா தப்பிச்சு போங்க. நான் அந்த பூனை சிலையோட கவனத்தை திசை திருப்புறேன்.
பாத்துடே, நீ திசை திருப்புறங்கிறதுக்குள்ள அது உன் தலைய திருப்பிட போகுது, பாத்துக்க.
ஏம்மா ஏம்மா, சீக்கிரம் போங்கம்மா.
அதோ அந்த வழிதான், எல்லாரும் அந்த பக்கமா ஓடுங்க. வாங்க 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 வாங்க. அதோ அந்த வழிதான், போங்க போங்க. பிள்ளைகளா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஏய், இங்கேயே நில்லு. ஒரு அடி முன்ன எடுத்து வச்சனா உன்னை கண்டந்தொண்டமா ஷூட் பண்ணிடுவேன். ஏய், சிரிக்காத, don't move. உன்னை
Mister Cat, I am your hat. ஆ, சுடுதே, சுடுதே. ஆ, ஆ, சுடுதே, சுடுதே. ஆ! அப்படி முறைச்சு பார்க்காதீங்க ஐயா, நான் தூங்கிட்டேன். நான் தூங்கிட்டேன், தூங்கிட்டேன்.
ஆ, என்ன இது? வானம் கிட்ட தெரியுது. ஆ.
எம்மாடி, என்ன இது? எம்மா உயரத்துல எப்படி போன? ஐயா, போன தம்பி, இறக்கி விட்டுருக்க, இறக்கி விட்டுருக்க. நல்லா இறக்கி விட்டிய போங்க. எடே முனியாண்டி, வேகமா போட, அந்த பூனை நம்மள துரத்திட்டு வருது.
வேகமா போ, வேகமா போ. எப்பா, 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 தலையெல்லாம் வலிக்குதே. வேண்டாம், என்ன ஒண்ணும் செஞ்சிடாத. நான் எப்படி தப்பிச்சேன்? எடே மவனே, மருமவளே, இந்த மரம் இருக்குல்ல, இது உங்க முப்பாட்டன் வளர்த்து வச்ச மரம். இந்த மரத்துல நீங்க ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா உங்க முன்னோர்களே உங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்ச மாதிரி இருக்குமுடி. அப்படின்னா எங்க முப்பாட்டன் வளர்த்த மரம் தான் என் உசுரை இன்னைக்கு காப்பாத்திருக்குதா? என் முன்னோர்கள் தான் என்ன காப்பாத்திருக்காங்க. ஐயா பெரியவங்களே, என் உசுரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. என் குடும்பத்துல இருக்கிற முன்னோர்கள்லாம் ஒண்ணா சேர்ந்து எங்க உசுரை காப்பாத்திட்டீங்க. நீங்க செஞ்ச இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி.
அம்மா!
மகனே முனியாண்டி! என் மவனை ஒண்ணும் செஞ்சிடாத.
ஏம்மா, எனக்கு என்ன ஆனாலும் சரி, தயவு செஞ்சு அந்த மரத்தை மட்டும் விட்டு வெளியே போயிடாதீங்க. நீங்க அந்த மரத்துக்கடியில இருக்கிற வரைக்கும் தாம்மா உங்களுக்கு பாதுகாப்பு. தயவு செஞ்சு அந்த மரத்தை விட்டு வெளியே வந்துடாதீங்க. ஆ! ஆ!
ஐயா முன்னோர்களே, நீங்க என் மேல வச்சிருக்க பாசம் எனக்கு புரியுது ஐயா. ஆனா நான் என் புள்ள மேல வச்சிருக்கிற பாசம் உங்க பாசத்தை விட பெருசு ஐயா. தயவு செஞ்சு வழி விடுங்க ஐயா. நான் என் மவனை பார்த்தாகணும். சொன்னா புரிஞ்சுக்கங்க ஐயா. என் புள்ளைய நான் காப்பாத்தி ஆகணும். தயவு செஞ்சு வழி விடுங்க. ஐயா ராசா! ஏய், தயவு செஞ்சு என் புள்ளைய விட்டுரு. உனக்கு நான் தானே வேணும்.
ஏமா ஏமா இங்க வந்தியா?
ஐயா ராசா, எனக்கு நீதாயா முக்கியம்.
ஏமா ஏமா, ஏதோ பஸ் சத்தம் கேக்குதாட்டுக்கு. சீக்கிரமா போய் அந்த பஸ்ல ஏறுங்க. சீக்கிரமா போங்க, சீக்கிரமா போங்க. என்ன மாயமா மறைஞ்சிட்டு?
வண்டியை நிப்பாட்டுங்க, வண்டியை நிப்பாட்டுங்க.